இட்லி பூ பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு நல்ல பாம்பு போட்டேன் இதெல்லாம் போடுற வேண்டியதா அவங்களுக்கு மண்ணு உள்ளது ஹலோ ஆல் அனைவருக்கும் மதிய வணக்கம் இன்னைக்கு வீடியோ எங்கே இருந்ததுன்னா மாமியார் வீட்டில் இருந்து தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக இங்கே வந்து போய்கிட்ருக்கும் ஒரு சின்ன வேலையை செஞ்சு முடிக்கணுன்னு ஆனால் அது நடந்த பாடு இல்லை வருவோம் சமைச்சு சாப்பிடுவோம் அப்படியே கிளம்பி போயிட்டு இருந்தோம் பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல் இருந்ததுனால சாயந்தரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு காலையில் வரதும் லேட்டாக வந்தோம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பி எல்லோரும் வந்துவிட்டோம் வீட்டை சுற்றி வந்து நிறையா செடிகள்லாம் வச்சுருக்காங்க ஆனால் எதுவுமே வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது அதில் முக்கியமாக ரெண்டு மூணு வேலைகள் வந்து இன்றைக்கி செய்யணும் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம் அதோட என்னென்ன செடிகள்லாம் இருக்கு அதையும் வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு வீடியோல காமிக்கிறேன் சோ ஃபர்ஸ்ட் வந்து பின்னாடி வேலை நடந்துட்டு இருக்கு முத என்ன வேலை அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் நான் காமிச்சிருப்பேன்ல மல்லிகைப்பூ செடி இங்கேருந்து இருந்து மல்லிகைப்பூ கொடுத்து விடுவாங்கன்னு நல்லா பூத்துச்சு இப்போ பூத்து முடிஞ்சாச்சு சோ அத வந்து ட்ரிம்மிங் பண்ற வேலை நடந்துட்டு இருக்கு இது ஃபுல்லாவே வந்து மல்லிகைப்பூ அப்படியே படர்ந்து இருந்துச்சு இப்போ வந்து அதோட மெயினான வேற மட்டும் கண்டுபிடிச்சி தனித்தனியாக கெட்டி வச்சுருக்கு இது எல்லாமே நமக்கு வந்து இனி தேவைப்படாது தேவைப்படாதுல்ல இவ்வளோ மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ செடி வந்து இவ்வளோ வந்து நமக்கு தேவையில்லை இல்லை ஏன்னா எல்லாமே பூத்து முடிச்சுட்டு ஆனால் எல்லாமே வந்து வேறோடு இருக்குது யாராவது கேட்டால் வந்து நம்ம இதுலேருந்து கட்டிங் கொடுத்து வச்சோன்னா சூப்பராக வளர்ந்து வரும் எல்லாமே வேறோடி தான் இருக்குது இதை கொண்டு அப்படியே நம்ம வச்சுட்டா போதும் என்ன இருக்குல்ல வேறோட இது எப்படி வச்சிட்டோம்னா நம்ம தனி செடியை வந்து உருவாக்கிடலாம் இந்த ஒரு செடியாட்டு வச்சது தானே இவ்வளோன்னா வேறு பிடிச்சி வந்திருக்கு பாருங்க ஒவ்வொரு இதுலேயும் வந்து வேறு தனித்தனியா இருக்கு இது அப்படியே மண்ணுக்குள்ளே வச்சா இது ஒரு செடியாட்டு மாறிடும் இந்த இடம் ஃபுல்லாவே வந்து மல்லிகைப்பூ செடியா அப்படியே படர்ந்து இருந்துச்சு இந்த செடி வச்சு நான் கல்யாணம் வரும்போதே இருக்கு இந்த மல்லிகைப்பூ செடி எத்தனை கண்ணு வச்சாங்கன்னு தெரில நானும் இதுல ரெண்டு மூணு மல்லிகைப்பூ கண்ணு சின்னசா வச்சேன் என்ன மொத்தமா மேலே வளர்ந்து போகாம கீழே நமக்கு இடம் நிறைய இருந்துச்சுனால செடி வந்து அப்படியே கீழே ஃபுல்லா படர்ந்து என்ன ஆகிட்டு இது ஃபுல்லா அப்படியே ஃபுல்லா கொச்ச கொச்ச கொச்சன்னு செடியா இருந்துச்சு உள்ள வந்து எதாவது பாம்போ பூச்சி அடைஞ்சா கூட தெரியாது தண்ணி ஊற்ற கஷ்டமா இருந்தது உரம் வைக்கலாம் கஷ்டமா இருந்துச்சு இப்போ செடியெல்லாம் நல்லா பூத்து முடிஞ்சிட்டு தொடர்ந்து ஒரு இந்த மாதத்துல மட்டும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இவ்வளோ இவ்வளோ நீளத்தில் வந்து பூ கெட்டி வச்சோம் நல்லா பூத்து முடிச்சாச்சு தான் எப்போவுமே ஒரு செடி வந்து நல்லா பூத்து முடிச்சிட்டுனா நம்ம வந்து ட்ரிம் பண்ணுவோம்ல ஸோ நாங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே ட்ரிம் பண்ணிட்டோம் ஏன்னா நிறைய வேர் விட்டு இதுலலாம் எல்லா இதில் வந்து எந்த கம்பை நம்ம வந்து ஊனி வச்சாலும் அதுலேருந்து புது செடி வந்து உருவாயிடும் இது எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் யாருக்காவது மல்லிகைப்பூ செடி தேவைப்பட்டுச்சுன்னா எல்லாமே வந்து கொடுக்கணும் ஏன்னா எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வேறு இருக்குது இதெல்லாம் பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கேட்டாங்களா ஒவ்வொரு இதுலேயும் வந்து குட்டி குட்டி வேறாக இருக்குது நம்ம இதை கொண்டு அப்படியே வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா வளரும் இதெல்லாம் வந்து தோப்பில் வச்சாலும் தண்ணி ஊற்றி பராமரிக்கணும் நீங்கள் என்ன பிரச்சனைனா இப்போது தண்ணி ஊற்றி பராமரிக்கிறதுக்கு கரெக்டாக ஆள் வந்து இல்லை மாமிக்கும் வயசானனால அவங்களாலையும் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது சரி இப்போ நம்ம ஊர் ஊரோடி தானே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட் இனிஷியேட்டிவ் எடுத்துருக்கு இன்னொன்று இந்த மாதிரி வேலையெல்லாம் உண்மையாகவே பார்க்க தெரியாது இந்த மம்பூட்டி பிடிக்கிறது இந்த வேலையெல்லாம் தெரியாது என்னோட கணவருக்கும் தெரியும் ஆனால் வெயில் இருந்தால் அந்த வேலையெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க அதனால தான் அப்படியே நாள் நகுண்டு நகுண்டு இன்னைக்கு தான் வந்து இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் வந்த மாதிரி இதெல்லாம் கிளீன் பண்ணி போட்டிருக்கு சரி நீ வேற வேறையும் நிறைய செடி பின்னாடி இருக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன செடியெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோங்க கையில இது என்னது கையில என்னத்த தேய்ச்சி வச்சிருக்கீங்க என்னத்துக்கு தேய்ச்சி வச்சிருக்கீங்க சாணி மாதிரி ஆ என்ன தேய்ச்சி வச்சிருக்கீங்க எறும்பு புத்து மணல் எறும்பு புத்துல இருந்து மண்ணை வந்து கையில தேய்ச்சி வச்சிருக்காங்க எதுக்கு கையில இருக்க அலர்ஜி சரியாகும் வெயில் வந்து தாக்காம இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் சன்ஸ்கிரீன் போடுவோம் ஆனா வந்து என்னோட புத்திசாலி கணவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அரும்பு புத்துல இருந்து மண் எடுத்துட்டு வந்து அதை தண்ணியில கரைச்சு கையில பூசிட்டுங்க ஏன் முகத்துல கொஞ்சம் பூச வேண்டியது தானே அந்த வேலை நடந்துட்டு இருக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படியே வீட்டோட பின்னாடி சைட்ல பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நிறைய பிரயோஜனமான செடிகள்லாம் நிற்கிது ஆனால் என்னன்னா கரெக்டாக வந்து உரம் வச்சு தண்ணி ஊற்றாததுனால கொஞ்சம் அப்படியே சொங்கி மாதிரி நிற்கும் சொங்கி மாதிரி நிற்குன்னுலாம் சொல்ல முடியாது இந்த மாதுளையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ வச்சுருக்கு பாருங்கள் இது வந்து நான் வந்து வாங்கி நானே வச்ச மாதுளை செடி இவ்வளோண்டு குட்டி செடியாக வாங்கி வச்சேன் வைக்கும்போது நான் வந்து சொன்னேன் இந்த செடிக்கு வந்து நிறையா தண்ணி ஊற்றி ஸ்பெஷலாக கவனிங்கன்னு அதனாலே மாமீர் வந்து இங்கே பின்னாடி உட்காந்து தான் மீன் அந்த எல்லாம் அந்த மீன் கழுவுன தண்ணி அதெல்லாம் ஊற்றுனதுனால இந்த செடி மட்டும் நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு நிறைய இதுலேருந்து வந்து காய் எடுத்துருக்கோம் இந்த மாதுளை வந்து நாட்டு மாதுளை நம்ம கடையில் வாங்குற மாதிரி சிவப்பு வித்து மாதுல எல்லாம் ஒயிட் கலர்ல இருக்கும் அது ரொம்ப நல்லது அதுதான் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இப்போவும் குட்டிசா இதில் காய் எல்லாம் வச்சிருக்கு காமிங்க நல்ல பூவும் பூத்து நிறைய பூ இருக்கு பூ பூ இந்த ஒரு பிஞ்சி இந்த காய் இருக்கு இன்னும் பெருசா ஆகல இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டிருக்கு இனி வந்து இதை சுத்தி கொஞ்சம் வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து தீச்சு போடணும் கொஞ்சம் ஏதோ பார்க்குறதுக்கு நாங்கள் அமேசான் காட்டுக்குள்ளே அமேசான் காட்டுக்குள்ளே நின்னது மாதிரி இருக்கும் ஏன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக வளர்ந்துருக்கு இனி அந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் கெட்டி அப்புறமா இந்த இடத்துல கொஞ்சம் தீச்சிட்டு நான் வந்து கீரை விதை கொண்டு வந்திருக்கேன் கீரை விதை அப்புறமா கொஞ்சம் காய்கறி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அதை வந்து க்ரோ பேக்ல ஃபர்ஸ்ட்டு வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சிருக்கேன் ஸோ அதையும் வந்து இதெல்லாம் நம்ம போட்டுட்டு அது எப்படி வருது அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம் இது வந்து மாதுளை செடி அதுக்கப்புறம் இது வந்து இது வந்து ஃபஸ்ட்டு இந்த செடி வந்து குட்டீஸாக வளர்ந்து வரும்போது நாங்கள் என்ன நினைச்சோம்னா வாட்டர் ஆப்பிள்னு நினச்சோம் ஏன்னா வாட்டர் ஆப்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாட்டர் ஆப்பிள் செடி நினச்சிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து வாட்டர் ஆப்பிள் இல்லை மலை பாஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க கேன்சருக்கெல்லாம் அந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப நல்லது அப்படி கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கும் சீதாப்பழம் இல்லை மலை சீதா சொல்லுவாங்க நல்ல பெரிய சைஸ்ல இருக்கும் எனக்கு அந்த ஃப்ரூட் ரொம்ப பிடிக்கும் ஸோ இது வந்து ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் கொடுப்பாங்கல்ல செடிகள் எல்லாம் அப்படி கிடச்ச செடியை கொண்டு வச்சது இப்போ வந்து நல்லா வளர்ந்துச்சு எப்போ காய்க்கும் தெரியல வளர்ந்துட்டே போகுது குடிய சீக்கிரம் நம்ம நல்லா உரம்லாம் வச்சு தண்ணி ஊத்தினோம்னா சீக்கிரமா வந்து காய்க்க ஆரம்பிச்சிரும் இங்க இருக்குது இருக்கு பாஞ்சு அப்புறமா அங்கே அங்க இருக்கு அதுவுமே வந்து பாஞ்சு தான் இது வந்து சீத்தாப்பழம் இது வந்து சீதாப்பழம் மரம் சீதாப்பழமுமே இருக்கு இதுல இருந்து அடிக்கடி நிறைய சீதாப்பழம் காய்க்கும் ஏகப்பட்ட சீத்தாப்பழம் குட்டி குட்டி கண்ணெல்லாம் நிற்குது அங்க இங்க சீத்தாப்பழம் தான் நிற்குது இங்க பாருங்க இதுலயே ரெண்டு மூணு சீத்தாப்பழம் இருக்கு இந்த சீத்தாப்பழத்தில் அடிக்கடி வந்து காய் பறிச்சிருக்கும் நல்லா இருக்கும் இருக்கும் இங்க ஒன்று குட்டிஸ் கிடக்கு இது வந்து சீத்தாப்பழம் மரம் இதுவும் வந்து மழை ஆரஞ்சு தான் சரி மழை ஆரஞ்சுன்னு வருது இது வந்து ஆஹ் மலை சீதாப்பழம் அங்க இருந்துச்சுன்னா அதே தான் இது வந்து அதோட கொஞ்சம் சின்ன மரம் இப்போ எல்லாத்துக்கும் வந்து சாணம் உரம் எடுத்து போட்டிருக்கு கொஞ்சம் தோண்டி நம்ம உரம் வச்சா இன்னும் நல்லா உரம் அப்படின்னு நினைக்கிறேன் அதுதானே அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரு செடி இங்கே இருக்கு இது வந்து ஆப்பிள் இங்கே ஒரு ஆப்பிள் இருக்கு ஆப்பிள் வந்து இது இப்போதான் வந்து கொஞ்சம் வேறு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன் நல்லா இங்கெல்லாம் பாருங்க தழு உர ஆரம்பிச்சிருக்கு எப்படி இன்னும் ரெண்டு வருஷத்துல இது காய்ச்சிருமா ரெண்டு வருஷத்தில் வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிடும் நினைக்கிறேன் இதுக்கும் கொஞ்சம் உரம் எடுத்து போட்டிருங்க இதுக்கு உரம் எடுத்து போடுங்க அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து ஒரு மல்லிகைப்பூ கன்று இருக்கு நான் தான் அந்த மல்லிகைப்பூ செடியும் வச்சேன்னு நினைக்கிறேன் என்ன இருக்குல்ல நம்ம இந்த மாதுளை வச்சோம் தெரியுமா அந்த டைம்ல இங்க ஒரு மல்லிகைப்பூ கன்று இருக்கு ஏகப்பட்ட மல்லிகை செடி நிற்கி அது என்ன மரம் அப்படியே பின்னாடி வந்தோம்னா இங்க இது வந்து

நாங்கள் உள்ளே உள்ள கொஞ்சம் பயமா இருக்கு ரொம்ப அருத்தி கடை இருக்கா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீரை என்ன கீரைனே தெரியாது இது என்ன கீரை ப்ரெஷர் கீரை இதை வந்து எங்கள் மாமியார் ப்ரெஷர் கீரைன்னு சொல்லுவாங்க இதில் வந்து பொரியல் பண்ணால் தான் இருக்கும் இது வந்து கிழங்கு வகையான கீரை கீழே வந்து ஒரு கிழங்கு இருக்கும் நம்ம என்ன தான் மேலே முறிச்சு முறிச்சு எடுத்தாலும் ஒரு மழை லைட்டாக பெஞ்சதுன்னா மறுபடியும் இப்படி ஃபுல்லாக கீரையாக வந்து நிற்கும் அங்கே வரைக்கும் ஃபுல்லாக கீரை தான் இனி இது எல்லாத்தையும் இது எல்லா கீரையும் தேவைக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து நம்ம என்ன பண்ணிட வேண்டியதான் எடுத்து விட்டுற வேண்டியது இதில் வேறு ஏதாவது தான் செடிகள் வச்சு விடணும் கொஞ்சம் கத்திரிக்காய் வெண்டைக்காய் அந்த மாதிரி செடியெல்லாம் வச்சு விடணும் இந்த கீரைக்கு நடுவில் அங்கே வந்து ஆலோவீரா நம்மளோட கத்தாளை செடின்னுக்கு பாருங்கள் கத்தாழை பயங்கரமாக வளர்ந்துருக்கு கத்தாழை பாருங்கள் ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே வந்து கத்தாழை தான் அங்கெங்கேயுமா கத்தாழை செடி

வீட்டு முன்னாடி கத்தால வைக்கிறதுக்கு அங்கே நமக்கு வேணும் ஏன்னா இது இந்த கத்தாலையை வைக்கணும்னா பெரிய இது வேணும் தொட்டி அப்போதான் வைக்க முடியும் இந்த கத்தாலையை நம்ம கொண்டுட்டு போயிடலாம் இதுதான் இருக்கறதுலேயே பெரிய சைஸு புளியமரம் இதுதான் நல்லா காய்க்கும் கிட்டத்தட்ட இதெல்லாம் அறுபது எழுபது வருஷம் இருக்குமா நல்ல பெரிய வந்து புளிய மரம் இங்க வரும்போதெல்லாம் நல்லா தூக்கம் வரும் இந்த புளிய மரத்துக்கு கீழே இருந்தா வந்து ஒரு சோம்பல் இருக்கும்னு சொல்லுவாங்க அது உண்மையா என்னன்னு தெரியல எப்போ இங்க வந்தாலும் மதியம் சாப்பிட்டுட்டு இந்த புளிய மரத்துக்கு கீழே கட்டில் போட்டு உட்கார்ந்து நல்லா வந்து தூக்கமா வரும் ஒரு மாதிரி சோம்பேறி பிடிச்ச மாதிரி இருக்கும் புளிய மரத்துக்கு அப்படி ஒரு ஹிஸ்டரி சொல்றாங்க அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல ஆனா இது வந்து நல்ல பெரிய புளிய மரம் இங்க இருக்கிற நிழலே இந்த புளிய மரத்து தான் மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சுட்டலாம் இப்போ தான் காய்ச்சி முடிஞ்சுது அடுத்தது மறுபடியும் பூ வைக்க ஆரம்பிச்சுட்டு இனி நம்ம அங்கே ஃப்ரெண்டில் இருக்க செடியெல்லாம் காட்டலாம் இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து இண்டோர் பிளான்ட்ஸு வீட்டு முன்னாடி இருக்கிறது இது ஸ்பைடர் பிளான்ட்டு இதோட பேரெலாம் தெரியல இங்கே இருந்து ரெண்டு மூணு சின்ன குட்டி கண் செடியெல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கே நம்ம வீட்டில் வச்சுருக்கேன் இதில் வந்து ஒரு கண் எடுத்துக்கொண்டு அங்கே வச்சது இப்போ குட்டி இலை விட ஆரம்பிச்சுட்டு இது எல்லாமே வந்து செமி ஷேடட் பிளான்ஸ் இண்டோர் பிளான்ஸ் மாதிரி தான் கொஞ்சம் வெயில் அடிச்சாலே போதும் அதனால வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த ஷெட்டுக்கு வச்சிருக்காங்க இட்லி பூ இதா இருக்குல்ல ரெட் கலர் இட்லி பூ இட்லி பூ இதுக்குள்ளேயும் பாருங்க ஒரு சீதாப்பழம் செடி வந்து நிக்கி பாருங்க சீத்தாப்பழம் நான் நினைக்கிறேன் அந்த வித்து வந்து அங்க இங்கே பட்டு பட்டு நிறைய இடத்துல சீத்தாப்பிள்ளம் இருக்கு பாருங்கள் இதில் காயும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு ஒரு குட்டி காய் இருக்கு இல்லை இங்கேயும் காய் இருக்குது இது வந்து பப்பாளி பப்பாளி இது இப்போ தான் பூ வச்சிருக்குல்ல இப்போதான் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு ஏற்றது காய்க்கும் அப்புறம் இங்கே வந்து ஒரு முருங்கை செடி நிற்கி சரி முருங்கை மரம் இதுவும் நல்லா நல்லா இலை வந்துச்சு ஆனால் இப்போ வந்து வெட்டி விட்டுருக்காங்க மறுபடியும் தழுக்க ஆரம்பிச்சிருக்கு முருங்கை மரத்தை நம்ம எந்த அளவுக்கு ஒடிச்சு ஒடிச்சு விடுறோமோ அது வளர்ந்துட்டே இருக்கும் இதை ரொம்ப பெருசா வளர விட வேண்டாம் என்ன பண்ணிருக்காங்க கொஞ்சம் இந்த மாதிரி முருங்கையில வந்ததும் அதை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து வெட்டி விட்டுறாங்க இது வந்து முருங்கை மரம் அதுக்கப்புறம் அங்க ஃபுல்லா தென்னை மரம் அது கூடவே என்னென்னுக்கு மரம் நிற்கல இங்க ஒரு மரம் உண்டுல்ல ஆ இது ஒரு பெரிய பனைமரம் நிக்கி இப்போ அங்கே ஒரு நவப்பழ மரம் நிற்கு இங்கே உள்ள நவப்பழ மரம் இல்லைல்ல அது அந்த வீட்டில் எல்லாம் வில்லா இங்கே வந்து தேக்கு மரம் தான் நிற்க ரெண்டு ஒரு பெரிய தேக்கு மரம் ஒரு குட்டி தேக்கு மரம் அவ்வளோதான் அதுக்கப்புறம் அங்கே வேறு ஒன்றும் இல்லை நான் ஒரு வாட்டி இங்கே தான் பாம்பு பார்த்தேன் நல்ல பாம்பு பார்த்தேன் கோழி பிடிக்கிறதுக்கு வந்துச்சு அதனாலேயே இந்த இடத்த கிராஸ் பண்ணி அங்கே போகிறதே இல்லை இதுக்குள்ளே போச்சு நைட் நேரத்தில் பார்த்தேன் இப்போது மறக்க முடியாது நல்ல பாம்பு அப்புறம் இது வந்து மத்ரலி என்னோடய ஃபேவரட்டான ஒரு செடி இதில் வந்து இந்த பூவோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும் நர்க் மற்றலிப்பூ எப்போ வந்தாலும் இதில் ஒரு பூவை பறிச்சு மணத்தி பார்ப்பேன் இந்த வாசனை வந்து சூப்பரா இருக்கும் நிறைய கலர்ஸ் இருக்கு மற்றே நிறைய கலர் வந்து இருக்கு இது வந்து எல்லோ வித் ஒயிட் மற்றளிப்பூ அவ்வளோதான் அந்த மல்லிகைப்பூ செடி ட்ரிம் பண்ணணும்னு நினச்சதெல்லாம் ட்ரிம் பண்ணி முடிச்சாச்சு இனி வந்து நான் அந்த கீரை விதை வச்சிருக்கேன்ல அதை வந்து குரோ பேக்ல போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான் என்ன இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வீடு போக வேண்டியது இருக்கு குரோ பேக்கில் போட்டுருவோமா கீரையை எடுத்துகிட்டு அந்த குரோ பேக்கை மம்புட்டி வச்சு யாராவது வேலை செய்யும்போது எனக்கு பார்த்தா ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் அந்த மம்பூட்டியை நம்ம கையில் எடுத்து செய்யும்போது தான் அதோடய கஷ்டம் தெரியுது எவ்வளோ ஃபஸ்ட் அந்த மம்பூட்டியை நம்ம கையில் பிடிக்கிறதுக்கே ஒரு ஸ்ட்ரெங்க் இருக்கணும் சும்மாலாம் யாரும் மம்பூட்டியை வச்சு வேலை செய்ய இறங்கிட முடியாது அதுக்கு வந்து உடம்புல நல்லா செம்பு இருக்கணும் ஆனா எனக்கு இந்த வேலையெல்லாம் கத்துக்கணும்னு ரொம்ப ஆசை, செய்யணும்னு ஆசை. ஆனா பழக்கம் இல்லை. கத்துக்கணும். இனிதான் கத்துக்கப் போறேன் நான். அள்ளி அங்க போடு. நீங்க குத்திரீங்களா கொஞ்சம்? இதெல்லாம் போட்டுற வேண்டியதா நல்லா நிறைய வச்சு இதுக்கு தேவல்லிறது மட்டும் எடுத்து யாருக்காவது கொடுத்துட்டு இதெல்லாம் தூக்கி போட்டுரும் சரி எங்கே போட்டிங்க அதான் மம்புட்டி வச்சு நீங்கள் ஒத்த அல்ல அழுனிங்கன்னா ஈஸியாக இருக்கும் மண்ணோடியா கொஞ்சம் மண்ணை மட்டும் பருத்தி விட்டுட்டு அந்த செடியெல்லாம் மம்புட்டி வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல ஆனால் இப்படியே தூத்து தூத்து எடுக்க கஷ்டமாக இருக்குது நீங்கள் எடுங்க எனக்கு முடியல டயர்டாக இருக்குது இதுக்கே இந்த மாதிரி வேலையெல்லாம் ஃபஸ்ட்டு பழகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும் மொத்தமாக ஒரே நாளில் எல்லா வேலையும் ஆர்வமாக செஞ்சுட்டோம்னா அதுக்கப்புறம் குனிஞ்சுட்டு நிம்புற முடியாது எனக்கு இந்த வேலை எல்லாமே வந்து புதுசு நான் வந்து அந்த கார்டன் அப்படிங்கிற ஏரியாவே இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து வளர்ந்த பிள்ளைங்க இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இனிதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்து நிறைய இருக்கு எல்லாருமே இப்ப வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டு காலத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் பின்னோக்கி இந்த கார்டனிங் பண்ணணும் விலை சமைக்கணும் இந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருக்கு ஆனா எல்லாம் டைம்ல கத்துக்க முடியாதுல கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இதுல இருந்து மண் எடுப்போமா இதே நல்ல தான் இருக்கு இது ஒரு க்ரோ பேக் பழசு இருந்துச்சு அதில் கீரையை போட்டு வச்சு பார்ப்போம் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன் இது நல்ல மண்ணு இல்லை கண்ணுக்குள்ள மண் விழுது போடுங்க மண்ணை ஒரு லேயர் போடுங்க அப்போதான் பறக்காமல் இருக்கும்

அப்படியா செடி இல்லாம போடுங்க உரம் போட்டு கொஞ்சம் அந்த சாணம் உரம் அதில் இருக்கல அதையும் எடுத்து இதில் போட்டுருங்க சரிங்க விவசாயம் ஈஸி இல்லை போதுமா மண்ணர்கோடி அந்த கல்லெல்லாம் எடுத்துருங்க தனியாக நிரப்பா வைங்க ஒரே லேயராக தான் எல்லாம் இருக்கு நிறைய இருக்குங்க கத்திரிக்காய் வெண்டைக்காய் கீரையெல்லாம் என்ன கீரை போட ரெட்டு போடுவோமா சிவப்பு கீரை அதுக்கப்புறம் இது வந்து பாலக்குன்னு நினைக்கிறேன் பாலக்கீரை சிவப்பு கீரையும் பாலக்கீரையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டு பார்ப்போம் சரியா சின்ன குரோ பேக்னால் ரெண்டே ரெண்டு கீரையை மட்டும் போட்டு பார்ப்போம் இப்படி வருது நான் இந்த பாலக் போடுறேன் நீங்கள் இது போடுங்க சரியா எது ஃபாஸ்ட்டாக முளைச்சி வருதுன்னு பார்ப்போம் சும்மா அப்படியே பரப்பி போட்டால் போதும் ஒரே இடமா போட எங்க தாலி தாலி நீ அப்படியே மேலே மண் வேற மண் எடுத்து மேலே அப்படியே போட்டுருவோமா ஒரு லேர் மண் எடுத்து போடணும் தனி தொலைச்சிருட்டா போதுமா தண்ணி உங்க ரெண்டு வருத்துக்கும் இங்க என்ன நடக்கு புளிய மரத்துக்கு கீழே பாயை போட்டுட்டு தூக்கமா இவ்வளவு தூங்கவா செஞ்சீங்க அப்போ தூங்கினது மாதிரி இருந்துச்சு நல்லா தூங்கி இருந்துருச்சாச்சா தூங்கலையா நல்லா ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது நல்லா தூங்கி எந்திரிச்சிருக்கேன் அக்ஷினி தூங்கியா தூங்கியா நல்லா காத்தடிக்கலாம் வீட்டு போமா வேலை முடிஞ்சு இனி டூ டேஸ்க்கு அப்புறமா வருவோம் போமா வாங்க அவ்வளோதான் கல்யாண வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு நாளைக்கு தான் கல்யாணம் கல்யாணத்துக்கு முந்தநாள் வந்து மாற்று வாங்குவாங்கன்னு ஒரு ஃபங்க்ஷன் சொல்லுவோம்ல அதுக்கு வந்து அரிசி முறுக்கெல்லாம் நம்ம வந்து போவோம் இது வந்து பொண்ணு வீட்டு கல்யாணம் ஹஸ்பண்டோட சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம் ஸோ இது வந்து முந்தை நாள் நைட்டு நாங்கள் வந்து கிளம்பி இப்போ போகிறோம் அரிசி முறுக்கெல்லாம் வாங்கி வச்சாச்சு இதெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு நைட்டு பொண்ணு வீட்டில் போய் கொடுத்துட்டு நைட்டு வந்து டின்னர் அங்கேயே இருக்கும் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் ஸோ அதுதான் இன்னைக்கான ஃபங்க்ஷனு இந்த மாற்று ஃபங்க்ஷன் வந்து என்னோடய தங்கச்சி கல்யாணத்தைப்போ என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா சேம் அதே ப்ரொசீஜர் தான் அங்கேயுமே வந்து பண்ணுவாங்க இது வந்து ரெண்டு நாள் முன்னாடியே கட்டி வச்ச பிச்சிப்பூ இது வந்து கடையில் இருந்து வாங்க தான் லூஸாக வாங்கி நான் வந்து கட்டி வச்சுருந்தேன் இன்றைக்கி வந்து இவ்வளோத்தையும் வைக்க வேண்டாம் ஸோ இதில் வந்து பாதி மட்டும் இன்றைக்கி வச்சுட்டு போகிறேன் நைட் நேரம் இவ்வளோ பூ வேண்டாம் ஸோ பத்து கிலோவில் வந்து அரிசி வாங்கியிருக்கு இது எங்கள் ஊர் பிராண்டு இங்கே ரொம்ப ஃபேமஸான பிராண்ட் ஐவியன் அரிசி மற்ற குண்டு செங்கல்பட்டு அரிசி ஸோ இதில் ஒரு பத்து கிலோ பேக் வாங்கியிருக்கோம் அதுக்கப்புறமா இதில் வந்து முறுக்கு வச்சு எடுத்துகிட்டு போகணும் முறுக்கு வந்து தனியாக தான் கடையில் வாங்கினோம் ஐம்பது முறுக்கு வாங்கியிருக்கு கவரில் கொடுத்தாங்க அதுக்கப்புறமா இந்த பக்கெட் வந்து தனியாக இன்னொரு கடையில் வாங்கியிருந்து இப்போ நம்ம நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இந்த முறுக்கை வந்து உள்ளே நம்ம அடுக்கி வச்சிடலாம் அப்போ தான் நல்லாயிருக்கும் சுத்து முறுக்கு தான் வாங்கியிருக்கோம் எங்கள் ஊரில் இந்த முறுக்கு சுத்து முறுக்குன்னு சொல்லுவோம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் முறுக்கை ஓகே நியூஸ் பேப்பர் போட்டாச்சா முறுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் நாங்கள் வந்து ரெகுலராக முப்பத்தி ரெண்டு வருஷமா அந்த பாட்டி வந்து முறுக்கு சுட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க எப்போவுமே முறுக்கு வேணும் அப்படின்னா அவங்க கிட்ட தான் நாங்கள் வந்து வாங்குவோம் ரொம்ப நல்லா இருக்கும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது இந்த பாட்டிட்ட முறுக்கு வாங்கும்போது முறுக்கோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா ரூபாயில இருந்து இந்த முறுக்கு வந்து அவங்க போது நான் வாங்கிட்டு இருந்தோம் இப்போது இந்த முறுக்கோட ரேட் வந்து அஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு ஸோ முன்னம எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் இந்த முறுக்கு வந்து வாங்குற டைமில் இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம் அப்போது என்ன டேஸ்ட் இருந்தோ டேஸ்ட் வைஸ் வந்து மாறவே இல்லை இப்போ வரைக்கும் அதே டேஸ்ட்டு தான் சூடாக போதும் சூப்பராக இருக்கும் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் நான் வந்து இந்த முறுக்கு இருக்குல்ல இந்த முறுக்கில் நல்லா அப்படியே நல்லா ப்ரௌனாக கருகின மாதிரி இருக்கும்ல அந்த முறுக்கு தான் என்னோடய ஃபேவரேட்டு நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் சூப்பரான முறுக்கு இதை தான் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் சுத்து முறுக்கு அப்படின்னு சொல்லுவோம் கல்யாண வீட்டுக்கு வந்து சுத்து முறுக்கு கொடுப்பாங்க அச்சு முறுக்கு அதிரசம் இது எல்லாமே கொடுப்பாங்க நாங்கள் வந்து மொத்தமாக சுத்து முறுக்காகவே வந்து வாங்கிட்டோம் இப்போ நம்ம இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருவோம் இதை தான் இப்படி நம்ம வாங்கிட்டு போகிறோம்ல சொந்தக்காரங்க நம்ம வாங்கிட்டு போகிறத தான் கல்யாணத்து கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு வந்து விருந்துக்கு மறு வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் போகும்போது இதை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு வந்து பிரித்து கொடுப்பாங்க எல்லாருமே வந்து இதே முறுக்கு தான் வாங்கிட்டு வருவாங்கன்னு இல்லை மாற்றி மாற்றி சில பேர் வந்து அச்சு முறுக்கு வாங்கலாம் அதிரசம் வாங்கலாம் இந்த மாதிரி வாங்குவாங்க ஆனால் மேக்சிமம் எங்கள் ஊரில் வந்து இந்த சுத்து முறுக்கு அதிகமாக வாங்கி கொடுப்பாங்க ஸோ கரெக்டாக எண்ணி தான் வாங்கினோம் ஐம்பது முறுக்கு ஒரு மூணு முறுக்கு உடஞ்சி இருக்கு மூணு முறுக்கு வாங்கினதுல உடஞ்சி கீழே இருக்கு நல்ல வேலை நான் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு நாங்க தனியா ஒரு இருபத்தஞ்சு முறுக்கு வாங்கணும் ஏன்னா பிள்ளைங்க வந்து இந்த முறுக்கு நல்லா சாப்பிடுவாங்க காஃபிலெல்லாம் உடச்சு போட நல்லா உடைச்சு போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் இப்ப எங்களுக்கு தனியா வாங்கின முறுக்குல ஒரு மூணு முறுக்கு வாங்கி வைக்கணும் ஏன்னா எண்ணிக்கை வந்து கம்மி ஆயிடும் ரெண்டு மூணு முறுக்கு ஏன்னால் ஐம்பத்தி ஒரு முறுக்காவே வச்சிடலாம் எக்ஸ்ட்ரா ஒரு முறுக்கா ஏன் அப்படி வாங்கினா வந்து ரவுண்டாக வாங்குவாங்க இருபத்தஞ்சி ஐம்பது எழுபத்தஞ்சி நூறு இந்த மாதிரி வாங்குவாங்க இனி இதை வந்து கணக்கு வைக்கும் போது ஒரு பக்கெட் அவங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இதுனால் ஐம்பது முறுக்கு ஃபுல்லாக இருந்ததுன்னா நூறு முறுக்கு அப்படின்ட்டு அவங்க எண்ணி கணக்கு போது ஈஸியாக இருக்கும் ஏன்னா நமக்கு குறைஞ்ச மாதிரி இருக்க வேணால் அதில் கரெக்டாக வச்சிடலாம் மேலேயும் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடுவோம் போனதும் இதை வந்து பொண்ணு கையில் கொடுக்க மாட்டாங்க பொண்ணோட அம்மா அவங்க கையில் கொடுத்துட்டு அப்படியே பொண்ணெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் வந்து நைட்டு டின்னர் வந்து அங்கே சாப்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்புறம் நாளைக்கு வந்து திங்கக்கெழம குட்டீஸ்க்கு ஸ்கூல் இருக்கும் நானும் ஹஸ்பண்டும் தான் கல்யாணத்துக்கு வந்து போவோம் ஸோ அவ்வளோதான் இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன் அடுத்தது இன்னொரு அழகான விளாக்ல உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன் கரெக்டா